ஏன் உனா கடவுள் பார்த்தவன் கடவுள் பார்த்தேன்னு சொன்னா நான் உங்ககிட்ட போய் தானே சொல்லிக்கிறேன். அப்புறம் நான் தானே தைரியமாக சொன்னேன், ஏய் கடவுள் பார்த்துக்கிறேன்டா, உன்னாலையும் பார்க்க முடியும், புரியுதா? அப்புறம் அது ஒரு சூன்யமாக வெட்ட வெளியாக இருக்குது, அதுக்கு அதுக்கிட்ட எதுக்கு பிச்செல்லாம் எடுக்க முடியாது. நீ தான் என்ன பண்ணா, இவர் வந்து பார்க்கல அதனால தான் ஏமாத்துறான்னு கூட நீ சொல்லிக்கலாம், சொல்லலாம் தானே. சொல்ல என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். உனக்கு அப்படி தான் புரியுதுன்னா அப்படி தானே இருக்கணும். நான் ஒன்றும் சொல்ல போதில்லை. ஆமாம் உனக்கு அப்படி தான் புரியுது காட்டு சாமின்னு நான். ஏன் கண்கள் சூன்யத்தை காட்டாது நீ நினச்சிப்ப, நான் என்ன பண்ண முடியும்? உனக்கு அது அனுபவம் இல்லையே. ஒன்றும் உன மூன்றாவது கண் விழிப்பு வராத ஒருத்தங்கிட்ட போய் மூன்றாவது கண் இருக்குதுன்னா என்ன நினச்சிப்பான்? அப்புறம் இமை எங்க இருக்குது, அதுக்கு என்ன மை வாங்கி போகணும்னு கேட்பான். கேட்பானா கேட்க மாட்டானா? குறு குறுன்னு ஆனவனுக்கு தான் என்ன ஆவான், ஏதோ இருக்குது ஆமாம் தான் உணர்ந்தா தான். இல்லைன்னா புரியுதா? ருசியா இருக்குதுன்னு யாருக்கு தெரியும்? நாக்கு நல்லா இருந்தா தான். இல்லைன்னா அப்போ கேடு கெட்ட உலகத்தில் வாழ்ந்துங்கிறோம், எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், தெரிய வைக்க முடியும் முடியாது. அப்போ பார்த்து நம்ம தான் உஷாராகணும். அப்போ தெரிஞ்சுக்கணும். தெரியாதுன்றதுல யாருக்கு தெரிஞ்சு வச்சுக்கணும்? எல்லாம் கடவுளால் ஆனது, நானும் கடவுளால் ஆனவன்.